குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இடஒதுக்கீடுக்கு எதிராக வங்கதேசத்தில் நடந்த போராட்டம் கலவரமாக மாறியதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர். உயிருக்கு பயந்து ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். கலவரத்தை ஒரு சாக்காக வைத்து இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் குறிவைத்து தாக்கப்பட்டனர். சிலர் கொல்லப்பட்டனர். கடந்த ஒரு மாதத்தில் இந்துக்கள் மீதான தாக்குதல் சம்பவங்கள் இருநூற்றுக்கும் அதிகமாக நடந்துள்ளன. பிரதமர் மோடி உள்ளிட்ட உலக தலைவர்கள் குரல் கொடுத்த பிறகு இந்துக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்றார் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ். அரசியல் காரணங்களுக்காக இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் மிகைப்படுத்தப்படுவதாக யூனுஸ் நேற்று கூறினார். வங்கதேசம் இஸ்லாமிய மதவாத நாடு போல செயல்படுகிறது. இன்னொரு ஆப்கானிஸ்தானாக வங்கதேசம் மாறி வருகிறது என்ற கருத்தை இந்தியா மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவும் முகமது யூனுஸ் கூறினார். ஆனால் கள நிலவரம் முகமது யூனுஸின் கூற்றுக்கு முற்றிலும் முரணாக உள்ளது என்பதை உறுதிப்படுத்தும் ஒரு கொடூர சம்பவம் நடந்துள்ளது. குல்னா நகரைச் சேர்ந்தவர் UtsabMandal, வயது பதினைந்து, அசம்கான் அரசு கல்லூரியில் படிக்கிறார். முகமது நபி பற்றி ஃபேஸ்புக்கில் சர்ச்சைக்குரிய கருத்தை மண்டல் பதிவிட்டதாக கூறி அவரை மதரசா மாணவர்கள் சிலர் குல்னா நகரில் உள்ள போலீஸ் நிலையத்தில் புதன் இரவில் ஒப்படைத்தனர். இதை கேள்விப்பட்ட இன்னும் பல மாணவர்களும் மதவாத கும்பலும் அலுவலகம் முன் திரண்டனர். இதனால் அங்கு பதற்றமான சூழல் உருவானது. அவர்களை போலீஸ் ராணுவ அதிகாரிகள் சமாதானப்படுத்தியும் அடங்கவில்லை. எங்களிடம் ஒரு பத்து நிமிடம் ஒப்படையுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கும்பல் ஒற்றை காலில் நின்றது. ஆவேசமாக சிலர் போலீஸ் நிலையத்தினுள் நுழைந்து மாணவனை கொடூரமாக தாக்கினர்.
গেলে তার কথা মানবে না, ঠিক আছে? ভাই ভাই এই যে এই যে।
এটা যদি আমরা করতাম আমাদের উপরে হত্যা ছিল। আমি একটা কথার কথা বললাম।
போலீசால் கூட இனி உன்னை காப்பாற்ற முடியாது என அந்த கும்பல் கத்தியபடி மண்டலை தாக்கியது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி அதிர்வலைகளை ஏற்படுத்திய அதே நேரத்தில் இன்னொரு வீடியோவும் வைரலானது. அது மண்டல் ரத்த வெள்ளத்தில் கிடப்பது போன்ற வீடியோ. மண்டல் இறந்துவிட்டார் என அதிகாரிகள் சொன்ன பிறகுதான் போலீஸ் நிலையம் முன் நின்றிருந்த கும்பல் கலைந்து சென்றது. அவர்கள் போன பிறகு மாணவன் மண்டல் உயிருடன் இருப்பதாக துணை போலீஸ் கமிஷனர் முகமது தஜூல் இஸ்லாம் கூறினார். தாக்குதலில் காயம்பட்ட மண்டலுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. உயிருக்கு ஆபத்து இல்லை. உடல்நலம் தேறியதும் அவர் போலீஸ் வசம் ஒப்படைக்கப்படுவார். அதன் பிறகு அவர் மீதான தெய்வ நிந்தனை புகார் குறித்து விசாரிக்கப்படும் எனவும் அவர் சொன்னார். இந்த சம்பவம் இந்தியாவில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.